ஜெபிக்க ஜெபிக்க எங்களை இன்னும் உம்முடைய சாயலிலே மாற்றி கொண்டிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாய் எங்களை மாற்றுகிற தயவிற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, எங்களை ஆச்சரியமான ஆசீர்வாதங்களால் நிரப்புகிற தேவனே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. பொங்கி வழிய பண்ணுகிற தேவனே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபையே ஸ்தோத்திரம், கிருபையில் ஐஸ்வர்யமே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, நன்றி ராஜா. நல்ல சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, தடைகளை மாற்றுகிற எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அற்புதங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஆச்சரியமாய் எங்களை நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். வியப்புக்குரிய காரியங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தடைகளை மாற்றுகிற தேவனே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கி உம்மை ஆண்டவரே எங்கள் மூலமாய் விளங்க பண்ணுகிற தேவனே, ஆண்டவரே எங்கள் மூலமாய் உம்மை வெளிப்படுத்துகிற தேவனே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ராதலிமா ஷேரா தியானா தூராமா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உங்க வல்லமைக்காக ஸ்தோத்திரம், உங்க அபிஷேகத்துக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வரங்களுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தடைகளை மாற்றுகிற ஆண்டவரே உம்முடைய வல்லமைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. நல்லவரே ஸ்தோத்திரம், வல்லவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரதலிமா ஷேரா தியானா தூரமா. ஆண்டவரே, இன்னும் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிற தேவனே, இன்றைக்கு எங்களுக்காக ஆண்டவரே பொக்கிஷ வைப்பாக வைத்திருக்கிற எல்லா நன்மைகளுக்காக, எல்லா அந்தரங்கத்தில் இருக்கிற புதையல்களுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் கண்கள் அதிசயிக்கத்தக்கதாக காணும்படியாக நீர் வைத்திருக்கிற பெரிய காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரதலமா ஷேரதலமா ரதுரமா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உங்க வல்லமையின் அபிஷேகம் எங்களை நிரப்பும்படியாய், எங்களை நிரப்பும்படியாய், நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் ரட்சிக்கப்படாதோர் ரட்சிக்கப்பட ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படாதோர் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. தவறான பழக்கங்களில் இருக்கிறவர்கள், பாவங்களில் இருக்கிறவர்கள் விடுதலை பெறட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே எங்கள் குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே ஸ்தோத்திரம் வல்லமையாய் வெளிப்படும் ஆண்டவரே. தயவாக எங்கள் குடும்பங்களுக்குள்ளாக வல்லமையாய் வெளிப்படும் ஆண்டவரே. அப்பா எங்களால் இயலாது, எங்களால் முடியாதுப்பா. ஆண்டவரே உங்க கிருபைதான் எங்க காக்கணும், எங்களை காக்கணும், எங்களை காக்கணும். ரதலமா ஷேரதலமா ரதுரமா ரகதலமா ஷேரதீர்மா ரதுரமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே எங்களை நீர் பாதுகாக்கணுமே, எங்களை நீர் நடத்தணுமே, எங்களை நீர் விடுவிக்கணுமே, எங்களுக்கு அற்புதங்களை செய்யணுமே ஆண்டவரே. உம்மோடு இணைத்துக் கொள்ளணுமே ஆண்டவரே. நீர் இல்லாமல் நாங்கள் எங்கும் செல்லக்கூடாது ராஜா. ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் நாங்கள் எந்த இடத்திற்கும் செல்லக்கூடாது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அருவருப்பான இடங்களில் இருந்து எங்கள் கால்கள் நீக்கப்படுவதாக. ரகதரம ஷெரதனம. தேவையில்லாத மனிதர்களுடைய சகவாசங்கள், நட்புகள் இன்றைக்கு முறிக்கப்படுவதாக. ரகதேரே ஷேலரி தியந்தனமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. கிரியை செய்கிற தேவனே, இரக்கங்களின் தேவனே, விடுதலை தருகிறவரே அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஜீவ தண்ணீரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாகம் தீர்க்கிறவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளுக்கு உரிய நன்மைகளாலும் ஆண்டவரே அபிஷேகத்தாலும் எங்களை நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவர். ரட்சிக்கப்படாதோ ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. சபை வளரட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று எல்லா திசைகளில் இருந்தும் ஜனங்கள் வந்து சபை வளரட்டும், வளரட்டும், பெருகட்டும். நம்முடைய ராஜ்யம் கட்டப்படட்டும். உண்மையாய் நாங்கள் ஊழியம் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இன்னும் மென்மேலும் உம்முடைய கிருபையை தாங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை மாற்றுங்க, சுகவீனங்களை மாற்றுங்க.
ஹalleluya. ஆரோக்கியத்தை தாங்கப்பா ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. பலவீனங்களின் மத்தியிலும் உம்மை சார்ந்து கொண்டிருக்கிறோமே ஆண்டவரே, உங்க கிருபை வேணுமே, உங்க கிருபை வேணுமே. ரதலம ஷலரதலம ரதுரம, உங்க கிருபை வேண்டுமே ராஜா. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் கிருபையாய் எங்களை நடத்துகிற தயவிற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. Thank you Lord. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. Thank you, Jesus. Hallelujah, hallelujah. Thank you, Jesus. Hallelujah. நீரென் சொந்தம், நீரென் பக்கம், துன்ப வேளைகளில் ஆழியின் ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. சூறை செடியின் கீழிலும் சமூகம் என்னை தேற்றுமே. நீரென் சொந்தம், நீரென் பக்கம், துன்ப வேளைகளில் ஆழியின் ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. வறண்ட பாலைவன வாழ்க்கையில் தாகத்தால் என் நாவு வறண்டாலும் ஆகாரின் அழுகுரல் மாற்றினவர் என் தாகம் தீர்க்க வல்லவர். வறண்ட பாலைவன வாழ்க்கையில் தாகத்தால் என் நாவு வறண்டாலும் ஆகாரின் அழுகுரல் மாற்றினவர் என் தாகம் தீர்க்க வல்லவர். நீரென் சொந்தம், நீரென் பக்கம், துன்ப வேளைகளில் ஆழியின் ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. நெறிந்த நாணலை ஒடியாதவர், மங்கி எரியும் திரியை அணையார், புலம்பலை கழிப்பாய் மாற்றுபவர், விடுதலை தேவன் இயேசுபரன். நெறிந்த நாணனை ஒடியாதவர், மங்கி எரியும் திரியை அணையார், புலம்பலை கழிப்பாய் மாற்றுபவர், விடுதலை தேவன் இயேசுபரன். நீரன் சொந்தம் நீரன் பக்கம், துன்ப வேளைகளில் ஆழியின் ஆழங்களில் ஆனந்தம் நீர் எனக்கு. சூறை செடியின் கீழிலும் உம் சமூகம் என்னை தேற்றுமே. நீரன் சொந்தம் நீரன் பக்கம், துன்ப வேளைகளில். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் யாவரும் சேர்ந்து வாசிப்போம். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். இடத்தை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஆகார் என்கிறதான ஆபிராம் குழந்தை பெறாத நேரத்தில் மறுமனையாட்டியாக சாராயினால் கொடுக்கப்பட்டதான ஒரு வேலைக்கார பெண். அவளுடைய வாழ்க்கையிலே ஒரு குழந்தை பெற்றெடுத்தாலும் இவளுடைய குணாதிசயங்கள் நிமித்தமாக கணவனை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஆண்டவரும் அதை அனுமதிக்கிறார். சாராளுடைய வார்த்தை கேள் என்று சொல்லுகிறார், பிரித்து விடச் சொல்லுகிறார். ஆனால் அப்படி விடுகிற தேவன் கைவிடுகிறவர் அல்ல என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். எந்த நோக்கத்திற்காக ஒரு குழந்தையை ஆண்டவர் இந்த உலகத்தில் கொடுத்தாரோ அந்த குழந்தையினுடையதான நோக்கம் நிறைவேறும் அளவும் தேவன் அந்த குழந்தையை கைவிடுவது இல்லை என்பதை குறிக்கும்படியாக ஆண்டவர் இந்த இடத்திலே ஸ்தோத்திரம் ஒரு அற்புதத்தை செய்கிறார்.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். கண் திறக்கப்பட வேண்டிய அநேக காரியங்கள் இன்றைக்கு தோன்ற போகிறது. அந்தகாரத்தில் இருக்கிற புதையல்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் கண் திறக்கப்படும் பொழுது, அப்படியானால் அங்கே ஒரு வெளிச்சம் உண்டாக வேண்டும். வெளிச்சம் எப்படி உண்டாகும்? தேவன் வெளிச்சமாயிருக்கிறார். அவர் அந்த இடத்தில் தோன்றுவாரானால், அந்த இடத்தில் நமக்கு ஒரு வெளிச்சத்தை தருவாரானால், we will see unseen things in the world. இந்த உலகத்திலே காணாத காரியங்களை காண ஆரம்பிப்போம். தேவனுடைய ரகசியங்களை காண ஆரம்பிப்போம். இன்றைக்கு தேவனுடைய ரகசியங்கள் நம் கண்களுக்கு முன்பாக இருந்தாலும் அது தெரியாதபடிக்கு சில நேரம் நாம் தடுமாறுகிறோம். என்ன நடக்க போகிறது, ஏது நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, என்ன செய்ய போகிறேன், குழப்பம். தேவன் என்னை கைவிட்டு விட்டாரோ, தேவன் எனக்கு உதவி செய்யவில்லையோ. தேவ பிள்ளையே, வேதத்தின் வசனங்கள் ஒவ்வொன்றும் 100% அது உண்மை உள்ள வசனங்கள், மாறவே மாறாத வசனங்கள். ஆண்டவர் நம்மை கைப்பிடித்தார் என்றால், யோசுவாவை கைப்பிடித்த தேவன் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆண்டவர் தெரிந்தெடுத்தவர்களை ஆண்டவர் கைவிடுகிற தேவனே அல்ல. நாம் அவரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். அவரை விட்டோமானால் அவர் நம்மை விட்டுவிட ஏனென்றால் நாம் அவரை விட்டு விட்டோம் என்றால் அர்த்தம் என்ன? நாம் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து விடுகிறோம் என்ற அர்த்தம். விடுகிறது என்றால் அர்த்தம். விடும் பொழுது அவரால் உதவி செய்ய இயலாத இடத்திற்கு நாம் சென்று விடுகிறோம். ஸ்தோத்திரம். எப்பொழுது நாம் ஆண்டவரை அதிகமாய் முக்கியப்படுத்த ஆரம்பிக்கிறோமோ, ஆண்டவரும் நம்முடைய வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம் அநேக அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும்படியாக ஸ்தோத்திரம் முக்கியமான காரியங்களை செய்ய ஆரம்பிப்பார். ஒப்பு கொடுக்கும் பொழுது, when you surrender your life unto the Lord, He will open your eyes to see wonders in this world. இந்த உலகத்திலே நீ அதிசயங்களை காணும்படியாக கண்களை திறப்பார் அவர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவனோடு இருக்கிற அந்த உறவு அதிகமாய் நெருங்கும் பொழுது, இன்னும் அதிகமாய் ஆகும் பொழுது, ஜெப நேரங்கள் உண்மையான ஜெப நேரங்களாய் மாறும் பொழுது, சடங்காச்சார போலியான வேத வாசிப்புகள் மாறும் பொழுது, உண்மையாய் தியானிக்கும் பொழுது, அந்த வார்த்தை எனக்கு வேண்டும் என்று நான் கிரகித்து எடுத்துக்கொள்ளும் பொழுது, ஆசீர்வாதமான வார்த்தைகள் மாத்திரம் அல்ல, என்னை கடிந்து கொள்ளுகிற வார்த்தைகளும், என்னை போதிக்கிற வார்த்தைகளும், எனக்கு புத்தி சொல்லுகிற வார்த்தைகளும் எனக்கு தேவை என்று சொல்லி நான் மாற முயற்சிக்கும் பொழுது ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவரிடத்திலே சத்தத்தை உயர்த்தும் பொழுது, கண்களிலே கண்ணீர் ஆண்டவரை நோக்கி சிந்தப்படும் பொழுது, மனிதனிடத்திலே போய் கெஞ்சுவதோ கண்ணீர் விடுவதோ அல்ல, தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய சமூகத்திலே நாம் நம்மை அர்ப்பணிக்கிற ஒரு அருமையான அனுபவத்தை கர்த்தர் தருவாராக. ஹல்லேலூயா. இந்த இடத்தில் பார்க்கிறோம், ஸ்தோத்திரம், அங்கே பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று 16ஆம் வசனத்திலே, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று, ஸ்தோத்திரம், எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். She cried. அவள் அழுதாள். ஏன் அங்கே நடக்கப் போவது எது என்று அவள் எண்ணினாள் என்றால், தன்னுடைய பிள்ளை சாகப் போகிறது என்று எண்ணினாள். தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் ஒரு பிள்ளை என்றால் அந்த குழந்தையோடு நின்று விடாது. அந்த குழந்தையை கொண்டு ஒரு பெற்றோருடைய வாழ்க்கை மாறுகிறது. அந்த குழந்தைக்காகவே வாழ ஆரம்பிக்கிறார்கள், வேலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள், சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார்கள், அதிகாலையில் எழும்ப ஆரம்பிக்கிறார்கள், வேலை தேடுகிறார்கள், இன்னும் நல்ல வேலை, பல காரியங்கள் குழந்தையை சார்ந்தது இருக்கிறது. அதெல்லாம் மறிக்க போய் என்னுடைய எதிர்காலம் இருண்டு போனது என்று நினைக்கிற நேரத்தில் தான் ஆண்டவர் அங்கே தலையிடுகிறதை பார்க்கிறோம். தேவன் தலையிடுவார் உங்கள் வாழ்க்கையில. God will interfere in your life. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில தலையிடுவார். ஸ்தோத்திரம். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அவள் நினைத்தது முடிந்து போனது. பிள்ளையின் சத்தத்தை நான் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், என் பிள்ளை மரித்து போக போகிறான், இதற்கு மேல் நான் வாழ்ந்தென்ன பிரயோஜனம் என்கிற துணியிலே அவள் அழுததை ஆண்டவர் கேட்கிறார். அவள் அங்கலாய்த்ததை கேட்கிறார். ஸ்தோத்திரம். அங்கே ஆகாரின் அழுகையை கேட்டார், பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. ஆகாரின் அழுகை ஆண்டவர் பார்க்கிற தேவனம் மாத்திரமல்ல, பிள்ளையின் சத்தத்தை கேட்கிற தேவன். ஆளூட்டிகளின் நிமித்தமாக அவர்கள் படுகிற பாடுகளை பார்க்கவே பார்த்து என்று சொல்லி எகிப்து தேசத்திலே அடிமைத்தனத்தில் இருந்த தேவனுடைய பிள்ளைகளுடையதான சத்தத்தை கேட்ட தேவன், கூக்குரலை கேட்ட தேவன் இன்றைக்கு பிள்ளையின் சத்தத்தை கேட்கிறார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை நோக்கி, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? ஸ்தோத்திரம். உனக்கு என்ன சம்பவித்தது? What happened to you? என்ன சம்பவித்தது தெரியாதா என்ன?
ஆனாலும் ஆண்டவர் கேட்கிற வார்த்தை, அதனுடைய தொனி என்னவென்றால், என்னம்மா எப்படி இருக்கிற? விசாரிப்பு, ஒரு விசாரிப்பு. அங்கே கேட்கிறதுக்கு யாரும் இல்லை, ஆனால் அங்கே விசாரிக்க தேவன் இருக்கிறார். உங்களை விசாரிக்க தேவன் இருக்கிறார். உங்களை கேர் பண்ண தேவன் இருக்கிறார். ஆறுதல் படுத்த, பயப்படாதே. முதல்ல எடுத்த உடனேயே அற்புதம் நடந்துடல, உண்மைதான். ஆனால் அவர் சொல்லுகிற வார்த்தை பயப்படாதே. அர்த்தம் என்ன? பயப்படுகிற காரியம் நடக்காது. ஸ்தோத்திரம். For whatever you are fearing, it won't happen unto you. அது நடக்காது, பயப்படாத, அது நடக்காது. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. கன்ஃபர்மேஷன் வருது. சத்தத்தை கேட்ட கன்ஃபர்மேஷன் வருது. ஒரு உறுதிப்பாடு. உன்னுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். ஸ்தோத்திரம். நீ தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ண, நீ ஜஸ்ட் புலம்பிட்டு இருக்கிற, அவ்வளவுதான். பிள்ளை தேவனே என்று கூப்பிட்டதாக என்று சொல்லப்படவில்லை. பிள்ளை அழுகிறது, வான்னு அழும், அவ்வளவுதான். அந்த அழுகை சத்தம் ஆண்டவருடைய செவியிலே ஜெபமாய் மாறுகிறது. கவனிங்கள், சில நேரங்களில் நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க மாட்டோம். ஐயோ என்ன பண்ணான்னு தெரியலையே, ஐயோ கஷ்டமா இருக்கே, வாயை திறந்து கூட சொல்ல மாட்டோம். உள்ளுக்குள்ள மனதில் ஓடிட்டு இருக்கோம். ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறார். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிற தேவன். நம்முடைய வார்த்தை, ஸ்தோத்திரம், ஒருவேளை நடக்கப் போவது தவறானதாக தான் நடக்கப் போகிறது என்று நாம் நினைத்திருந்தால், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே. Do not fear. What has happened to you? என்ன நடந்தது உனக்கு? ஸ்தோத்திரம். கேட்கப்பட்டது உன்னுடைய வார்த்தை, உன்னுடைய சத்தம் கேட்கப்பட்டு விட்டது. உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலை அவரை, ஸ்தோத்திரம், அவருக்கு நேராக சென்று விட்டது. இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், ஆமென், தேவன் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லிவிட்டு, நீ பிள்ளையை எழுந்து பிள்ளை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அற்புதம் நடந்துருச்சுமான்னு சொல்லலை, நீ நல்லா இருப்பேன்னு சொல்றார். நமக்கு அற்புதம் நடந்ததை காட்டுனா பரவாயில்ல, ஆனா சில நேரம் ஆண்டவர் பேசுறாரு, நல்லா நடக்கும்னு சொல்றாரு. அது எங்க நடக்கும், எப்ப நடக்கும், எப்படி நடக்கும் ஒன்றும் சொல்லலையே. அதற்கு தேவன் பேச வேண்டியதில்லை, கண்களை திறக்க வேண்டியது இருக்கிறது. அல்லேலூயா. சில காரியங்களை ஆண்டவர் பேசுவார், சில காரியங்களை ஆண்டவர் காட்டுவார். ஸ்தோத்திரம்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். He will show the way where we should walk. He will show the way. அவர் காட்டுவார், அதை பேச மாட்டார். நீ நடக்க நடக்க அற்புதங்களை காண்பாய். எப்படி? அவள் ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளையை எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். அதோடு முடியவில்லை. அதற்கு அடுத்த வசனம் தான் முக்கியமாய் இருக்கிறது. தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து, அதற்குள்ளே அவனுடைய எதிர்காலம் எல்லாம் அடங்கிவிட்டது. அவன் வளர்ந்து என்றால் அர்த்தம் என்ன? அந்த தண்ணீரோடு ஆண்டவர் நிறுத்தவில்லை, அந்த ஒரு நீரூற்றோடு நிறுத்தவில்லை. அவன் வளருகிற வரைக்கும் ஆண்டவர் அவனை போஷித்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, ஒரு அற்புதத்துக்காக, ஒரு பதிலுக்காக நம்ம காத்து கொண்டே இருக்கிறோம். முடிய போகுது அவ்வளவுதான் நினைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், பெரிய காரியங்களை நீ காண போகிறாய். ஒரு சின்ன காரியத்துக்காக நம்ம காத்துட்டு இருக்கிறோம்ல. ஒவ்வொரு நாள் நான் மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கேன். ஒரு சின்ன காரியம், ஒரு ஸ்மால் பீஸ். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் பெரிய காரியத்தை செய்ய போறேன். ஹல்லேலூயா. பலமாய் ஆண்டவர் ஏவுகிறார். ஸ்தோத்திரம். பலமாய் சொல்லுகிறார், நான் பெரிய காரியத்தை செய்ய போகிறேன். நீ சிறிய காரியத்தை எதிர்பார்க்கிறாய். தண்ணியை ஒரு துருத்தியில, ஒரு பாட்டில்ல தண்ணி வேணும், அவ்வளவுதான். ஆண்டவர் அவனை வளர்க்கிற அளவிற்கு பெரிய தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போதைக்கு உள்ள காரியம் மாத்திரமல்ல, எதிர்காலம் முழுவதும் அவருடைய கையிலே இருக்கிறது. ஹல்லேலூயா. வளர்ந்தது மாத்திரமல்லையா, அவன் என்னவாய் மாறினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வில் வித்தையிலே வல்லவனானான். வனாந்திரத்திலே குடியிருந்தான், வில் வித்தையிலே வல்லவனானான். He became an able archer. ஒரு திறமையான வில்வித்தைக்காரனாய் மாறினான். ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவனுக்கு பலன் கொடுக்கிறார். வில்வித்தை செய்கிறவன் சோம்பேறியும் அல்ல, பலவீனனும் அல்ல. பலனுள்ளவன் தான் இழுத்ததை வில்லை, ஸ்தோத்திரம், அதில் அம்பை வைத்து நாணேற்ற முடியும்.
இழுத்து அடிக்கணும்னு சொன்னாக்கா கொஞ்சம் பலன் இருக்கணும். அப்ப பலசாலியாய் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டார். ஒரு நேர தண்ணிக்காக சத்தம் போட்ட பிள்ளை இன்றைக்கு பலசாலியாய் மாறி இருக்கிறது. நீங்களும் நானும் தேவனால் வளர்க்கப்பட போகிறோம், பலசாலியாய் மாறப்போகிறோம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. பூரணமாய் ஒப்பு கொடுங்க. சின்ன காரியம், ஆண்டவரே இதை செய்யக்கூடாதா? பிறர் வீட்டில் இருக்கிறாங்க, எனக்கு தண்ணி தானே கேட்டேன். இதுதான் இந்த ஜெபம். பிறர் அப்படி இருக்கிறாங்க, எனக்கு ஒரு தண்ணி தானப்பா கேட்டேன். அடுத்த நிமிஷம் என் பிள்ளை செத்து விடுமோ, என்னுடைய தரிசனம், என்னுடைய ஆசை செத்து விடுமோ? ஆண்டவர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். சத்தத்தை கேட்டார், பதில் தந்தார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம். நீர் எவ்வளவு நல்லவர் அப்பா, எவ்வளவு நல்லவர் அப்பா. தண்ணீருக்காக அலைந்து திரிந்த ஆகாருக்கு இன்றளவும் அந்த நீரூற்று ஜம்ஜம் நீரூற்று என்று அழைக்கப்படுகிறது. இன்றளவும் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்டதான ஒரு அருமையான நீரூற்றை அன்றைக்கு ஏற்படுத்தின தேவன் இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில நீரூற்றை மாத்திரமல்ல, வளர்ச்சியையும் தருகிற தேவனாக, எங்களை வல்லவராய் மாற்றுகிற தேவனாக, எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய், எங்கள் எதிர்காலத்தில் உம்முடைய எதிர்காலத்தை உம்முடைய கரங்களில் வைத்திருக்கிற தேவனாக நீர் விளங்குகிறதற்காக ஸ்தோத்திரம் ராஜா. எங்களை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை தொடும், எங்களை உயிர்ப்பியும், எங்களை வல்லமையினால் நிரப்பும், அபிஷேகத்தினால் நிரப்பும், தடைகளை மாற்றும், அற்புதங்களை செய்யும் தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம் ஆண்டவரே எங்களை நிரப்பட்டும் ராஜா. ஆசீர்வதித்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.